கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்கள் யாவரையும் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கூட அஹ், பிள்ளைகளை குறித்து பார்க்க போகிறோம். நேற்றைய தினத்தில் அஹ், கணவன், அதன் முன்பு மனைவி ஒரு மு- பார்க்கிறோம். முழு குடும்பத்தையும் நாம் பார்க்க போகிறோம். இதில் இன்றைக்கு பிள்ளைகள், இந்த பிள்ளைகளை குறித்து என்ன வேதம் சொல்கிறதுன்னு சொன்னால், கொலோசியர் மூன்றாம் அதிகாரத்தில் இருபதாவது வசனம், பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு எல்லா காரியத்திலும் கீழ்ப்படியுங்கள், இதற் இது கர்த்தருக்கு பிரியமானது. பிள்ளைகளே, நீங்கள் உங்களுடைய பெற்றோருக்கு எல்லா காரியத்திலும் கீழ்ப்படிய வேண்டும், இதுதான் கர்த்தருக்கு பிரியமானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே கர்த்தருக்கு பிரியமாக இருக்க வேண்டும், நம்ம நல்ல ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக கீழ்ப்படிய வேண்டும், பெற்றோருக்கு கீழ்ப்படிய வேண்டும். இன்றைக்கு அநேக குடும்பங்களில் பார்க்கின்ற வேளையில் பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறாங்க. அநேக குடும்பங்களில், ஈவன் கிறிஸ்தவ குடும்பங்களில் கூட பார்த்தீங்கன்னா அந்த கீழ்ப்படிதல் குறைந்து கொண்டே போகிறது. இந்த இருபத்தி ஓராவது நூற்றாண்டிலே பார்க்கும் பொழுது அவர்கள் மனம் போன போக்கிலே இஷ்டத்துக்கு நடக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கையை அவங்களே தீர்மானித்துக் கொள்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில் அவர்கள் இருக்கின்ற பொழுது அவர்கள் ஒரு கீழ்ப்படியக்கூடியதான ஒரு தகப்பன் சொன்னாலோ தாய் சொன்னாலோ அதை கீழ் கேட்டு கீழ்ப்படிந்து நடப்பதற்கு பிரியமில்லாமல் இருக்கிறாங்க. அந்த பிரியமெல்லாம் மாற வேண்டும். அப்படி செய்யும் பொழுது கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எபேசியர் ஆறாம் அதிகாரத்தில் பார்க்கின்ற வேளையில் மிக தெளிவாக பவுல் சொல்லுகிறார், பிள்ளைகளே நீங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்கு கீழ்ப்படியுங்க, இது நியாயம், உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடிப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தம் பண்ணினா முதலாவது கற்பனை. இந்த மிக முக்கியமான ஒரு கற்பனையை பிள்ளைக க பின்பற்றுவார்கள் என்று சொன்னால் அவர்கள் நிச்சயமாகவே இந்த உலகத்தில் ஆசீர்வாதமான பிள்ளைகளாக இருப்பாங்க. எந்த பிள்ளை குடும்பத்தில் ஒரு பிள்ளை மகனோ மகளோ தகப்பனுக்கு ஒரு கிரீடமாக இருக்கும் பொழுது, நிச்சயம் கீழ்ப்படியும் பொழுது அவர்களை திருப்திப்பட்டு வாழுங்கிற வேளையில் அவர்கள் ஆசீர்வாதமாக இருப்பாங்க. அவர்களுக்கு சாபம் இருக்காது. அவர்கள் ஒரு ஆசீர்வாதமான சந்ததியாய் அவருடைய காலத்துக்கு பின்பு வருவாங்க. நம்முடைய குடும்பங்கள் எல்லாம், நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் கர்த்தரால் போதிக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலை இருக்க வேண்டும். ஆகவே அவர்கள் நீண்ட ஆயுசோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் முதலாவது பெற்றோரை கனம் பண்ண வேண்டும், முதல் கீழ்ப்படிய வேண்டும், கனம் பண்ண வேண்டும், அவர்களுக்கு எல்லா காரியத்திலும் இணங்கி செயல்பட வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில் நம்முடைய குடும்பங்களை கர்த்தர் நடத்த அவரை நோக்கி பார்ப்போம். நல்ல ஆண்டவரே, பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து நடந்து ஆண்டவரே அவர்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ள நீங்கள் கிருபை செய்ய வேண்டும் ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் ஒரு மகிழ்ச்சியின் நாளாக உங்களுக்கு அமையட்டும்.